இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் பா திருமாவேலனின் PeriyorkalaeThaimarkalae தொடரின் பகுதி மூன்று.
PeriyorkalaeThaimarkalae, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதத்தில் ஒரு நாள் உச்சி வெயிலில் வாக்குச்சாவடிக்கு முன் வரிசையாக நிற்கப் போகிறோம். திரையரங்கத்தில் டிக்கெட் வாங்க நிற்பதற்கும் இதற்கும் ஆயிரம் வேறுபாடுகள் உண்டு. அது கேளிக்கை, இது வாழ்க்கை. அங்கு இருட்டில் இருந்து வெளிச்சத்தை பார்ப்பீர்கள், இங்கு வெளிச்சத்தில் இருந்து வெளிச்சத்தையே தேடுவீர்கள். முதன் முதலாக நமது முன்னோர்கள் எப்போது வாக்குச்சாவடியில் வரிசையாக நிற்க ஆரம்பித்தார்கள்? கேள்விக்குறிகளோடும் ஆச்சரியக்குறிகளோடும் ஏதோ சொர்க்கத்துக்கான டிக்கெட் கிடைக்கப் போவதாக பெருமையோடு நமது தாத்தாக்களும் தாத்தாக்களின் தாத்தாக்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இருந்து வாக்களிக்க தொடங்கி இன்றுடன் தொண்ணூத்தைந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. கவலை கடந்தோம் இல்லை, துன்பம் கடந்தோம் இல்லை, தொல்லை கடந்தோம் இல்லை, வறுமை கடந்தோம் இல்லை, நல்வாழ்வை தொட்டோம் இல்லை. ஆனால் இன்று நம்மையே நாம் ஆள்கிறோம், அப்படித்தான் சொல்லிக் கொள்கிறோம். இது ஏற்றுக்கொள்ள வேண்டிய வாதம்தான் என்றாலும் முழு உண்மை அல்ல. மக்களுக்காக மக்களால் நடத்தப்படுவதுதான் மக்களாட்சி என்று ஆபிரகாம் லிங்கன் சொன்னதை படிக்கும்போது நெஞ்சு புடைக்கிறது. ஆனால் யதார்த்தத்தில் எப்படி இருக்கிறது என்பதை ஆஸ்கார் வைல்டு சொன்னார். ஜனநாயகம் என்பது மக்களின் குண்டாந்தடியால் மக்களால் மக்களுக்காக அடிப்பது என்று. வெள்ளையர்களை விரட்டிவிட்டோம், ஆனால் கொள்ளையர்களிடம் மாட்டிக்கொண்டோம். எதனால் நிகழ்ந்தது இது? இந்த கெட்ட பாடத்தை யாரிடம் படித்தோம்? வியாபாரம் செய்ய வந்தவர்கள் ஆட்சியை கைப்பற்றியதால் தான் ஆட்சி நடத்த வருபவர்கள் வியாபாரிகளாக ஆகி போனார்கள். இந்தியாவுக்கு கெட்ட சகுனம் இடைப்பட்ட காலத்தில் வந்ததில்லை, ஆரம்பமே அப்படித்தான். முதல் கோணல் முற்றும் கோணல் என்று இதைத்தான் சொன்னான் ஆதித்தமிழன். வடக்கே முகலாயர்களும் மராத்தியர்களும், தெற்கே விஜயநகர பரம்பரையும் பாளையக்காரர்களும் அரசாட்சி என்ற பெயரால் மன்னராட்சியை மட்டுமே நடத்தி கொண்டிருந்த போது இந்த மக்கள் கூட்டத்தில் வியாபாரம் செய்து பிழைத்துக் கொண்டிருந்தார்கள். கப்பலில் வந்து கரையிறங்கிய சிலர். அவர்கள் இனத்தால் நாட்டால் போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், பிரிட்டிஷ்காரர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஆனால் நிறமும் குணமும் ஒன்றுதான். வியாபார தந்திரம் மூளையில் முளைத்தது, இரத்தமாகவே அது ஓடியது. அவர்களது அஸ்திரமாக இருந்தது கரன்சி. அது கப்பல் மூலமாக கடலில் மிதந்து வந்து சேர்ந்தது. நாடு முழுக்க அப்போது நடந்து வந்த உள்நாட்டு குழப்பங்கள் முதல் போடாமல் மூக்கை நுழைக்க இந்த வியாபாரிகளுக்கு பாதை அமைத்து கொடுத்தது. போர்ச்சுகீசியர்கள் கோவாவை முற்றுகையிட்டு இராணுவ நிர்வாகத்தை முதலில் அமைத்தார்கள். டச்சுக்காரர்களுக்கு நிர்வாகத்தில் நாட்டமில்லை. வியாபாரம் செய்து வருமானம் வந்தால் போதும் என்று மன நிம்மதி அடைந்து கொண்டார்கள். பிரெஞ்சுக்காரர்களுக்கு நிர்வாக ஆர்வமும் இல்லை, வியாபார நோக்கமும் இல்லை. பொருட்களை மொத்தமாக சேகரித்து வைத்து கைமாற்றிவிடும் பண்டகச்சாலைகளை மட்டுமே ஆரம்பத்தில் தொடங்கினார்கள். இந்த கிடங்குகளை பாதுகாக்க இராணுவம் வைத்துக் கொண்டார்கள். இவர்கள் அனைவரிலும் வித்தியாசமான விவகாரமான மனிதர்களாக பிரிட்டிஷார் இருந்தார்கள். சூரத்தில் அவர்கள் விரித்த புடவைகள் தான் மொத்த சாம்ராஜ்யத்தை சுருட்ட பயன்பட்ட மாய கம்பளமாக மாறி போனது.
இராணுவ வலிமை, நிர்வாகத்திறன், வியாபார தந்திரம், பண்டகசாலை பராமரிப்பு என்ற நான்கும் ஒரு சேர பிரிட்டிஷாருக்கு இருந்தது. இங்கே கிளம்பி வரும்போதே தனக்கு சொந்தமில்லாத தேசத்தை சுரண்டுவதற்கு அங்கிருந்தபடியே பட்டயம் போட்டு கொடுத்து விட்டார் ராணி எலிசபெத். இந்திய பக்கவாட்டை கடல் தொட்டு கொண்டிருக்கும் இடம் அனைத்தையும் கப்பலால் தொட வேண்டும் என்ற பெரிதினும் பெரித நோக்கம் பிரிட்டிஷாருக்கு மட்டுமே இருந்தது. அதனை நீள்கடல் வாணிபம் என்பார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். கடல் பரப்பு நகரங்களுக்குள் புகுந்து நிலங்களை கைப்பற்றினார்கள். கணக்கு பார்க்காமல் நிலங்களை தாரை வார்ப்பது அப்போதே தொடங்கிவிட்டது, இப்போதும் தொடர்கிறது. அந்த காலத்தில் இதற்கு திவானி என்று பெயர். யாருக்கு சொந்தமாக குறிப்பிட்ட நிலப்பரப்பு இருக்கிறதோ அந்த இடத்தின் வருவாய் அதிகாரமும் நீதி நிர்வாகமும் அந்த நில உடைமையாளருக்கே போய்விடும் என்பது திவானி முறை. அதாவது இடங்களை விலை கொடுத்து வாங்குவதன் மூலமாக அந்த வட்டாரத்து மக்களை மறைமுகமாக விலை கொடுத்து வாங்கினார்கள். அந்த வட்டாரத்தில் வரி வசூலிக்க நியமிக்கப்பட்டவர்கள் தான் கலெக்டர்கள், அதாவது வரியை கலெக்ட் செய்பவர்கள். இன்று மாவட்ட ஆட்சித் தலைவர்களை கலெக்டர்கள் என்று அர்த்தமில்லாமல் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கலெக்டர்களை கண்காணிக்க கிழக்கிந்திய கம்பெனியில் பதினெட்டு குழுக்கள் இருந்தன. அந்த குழுக்களில் இருந்தவர்களும் நிர்வாகிகளும் பிரிட்டிஷார் தான். இங்கு வசூல் செய்த பணத்தில் கணிசமான தொகையை தங்கள் நாட்டுக்கு கொண்டு சென்று நிர்வாகிகள் பதுக்க ஆரம்பித்தார்கள். கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரிகள் அனைவரும் இங்கிலாந்தின் பெரும் செல்வாக்கும் பெற்ற பணக்காரர்களாக மாறி வருவது இந்தியாவுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அங்கு தெரியும் அல்லவா? இப்போதும் சில வட இந்திய அதிகாரிகள் தமிழகத்தில் சொத்து வாங்கினால் தெரிந்துவிடும் என்று தங்கள் சொந்த மாநிலத்தில் வாங்கி குவிப்பது இந்த கிழக்கிந்திய கம்பெனி ரத்தம் ஓடுவதால் தான். எத்தனை சட்டங்கள் போட்டு கண்காணிப்புகளை பலப்படுத்தினாலும் திருடர் கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கும் அல்லவா? கம்பெனி நிர்வாகிகளை மொத்தமாக அகற்றிவிட்டு ராணி விக்டோரியா நேரடி ஆட்சியை ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு எடுத்துக்கொண்ட போது அரசாங்க செயலாளர் எனப்படும் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் என்ற பதவி உருவாக்கப்பட்டது. கிழக்கிந்திய கம்பெனியின் போர்ட் ஆஃப் கண்ட்ரோலருக்கு பதிலாக இந்த பதவி உருவாக்கப்பட்டது. அதாவது வர்த்தகர்களை அப்படியே ரசாயன கலவையால் ஆட்சி நிர்வாகிகளாக மாற்றினார் விக்டோரியா. ஏன் அரசியல்வாதிகள் அனைவரும் வியாபாரிகளாக இருக்கிறார்கள் என்ற சூட்சுமம் உங்களுக்கு புரிகிறதா? இந்த அடித்தளம் மாறாமல் அரசியல் போய்கொண்டிருக்கிறது. தனக்கு முன்பு ஆட மறுத்த நடனமாதுவின் தலையை வெட்டிவிடச் சொன்ன அகமதாபாத் கவர்னரும் எதிரியின் மேல் உதட்டுடன் மூக்கையும் வெட்டிவிட்டு அந்த வெட்டப்பட்ட மூக்குகளை சேகரித்து வைத்த மைசூர் அரசரும், வரி கட்டாதவர்களை அரைக்கால் சட்டை போடச் சொல்லி அதற்குள் பூனையை விட்ட மன்னர்களும், தன்னை தவிர அரச ரத்தத்தைச் சேர்ந்த ஆண் வாரிசு யாருமே இருக்கக்கூடாது என்று நினைத்து படுகொலை செய்த முகலாயர்களும், ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது மறைமுகமாக வைத்திருந்த புலி நகங்களால் படுகொலை செய்த பெரிய மனிதர்களும், நவாபுகளை தலையாட்டி பொம்மைகளாக வைத்து எல்லா குரூரத்தையும் செய்து காட்டிய ராபர்ட் கிளைவுகளும், தன்னுடைய வியாபாரத்தை பாதிக்காதவரை எது நடந்தாலும் அதை பற்றி கவலைப்படாத வெர்லஸ்டுகளும், உயர் பதவிகள் அனைத்தையும் ஆங்கிலேயர் மயமாக்கிய காரன்வாலிஸ்களும், சுதந்திர போராட்டத்தை கலகம் என்று கொச்சைப்படுத்தி கண்மண் தெரியாமல் சுட்டு அடக்கிய வில்லியம் பெண்டிங்கும், ஒரு கப்பல் கொள்ளும் அளவுக்கு சட்ட புத்தகங்களை கொண்டு வந்து மூச்சு திணற வைத்த கர்சானும், தன்னுடைய ஆளுகை எல்லைக்கே வராமல் எல்லாம் என் சொத்து என்று சொல்லி சுரட்டிய விக்டோரியாவும், தேசியம் எழுச்சி பெறும்போது தண்ணீர் ஊற்றி அணைக்க சீர்திருத்த சாக்லேட்டுகளை கொடுத்த மார்லியும் மிண்டோவும், படைபலம் விடுத்து பேச்சில் மயக்கி திருதராஷ்டிர ஆலிங்கனத்தால் தேசத்தையே கருவறுக்க துணிந்த மவுட்பேட்டன்களும் விரட்டப்பட்டு விட்டார்களா? இல்லை, வேறு வேறு பெயர்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேண்டுமா வேண்டாமா இன்னொரு சுதந்திர போர்?